ஏய் லலிதா, என்ன லலிதா, ஸ்ரீவாணி என்ன சாப்பிட்டுனுக்குறா?
சாக்லேட் சாப்பிட்டுக்கிறா.
நானா?
நல்லா இருக்கா? கூட அம்மா கொஞ்சம் கச்சின்னு தரேன்.
தரமாட்டா.
எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். டேஸ்ட் கூட அம்மா கொஞ்சம் கூட.
தரமாட்டா.
டேஸ்ட் நல்லா இருக்கா? அம்மா கொஞ்சம் கூட டேஸ்ட் பார்க்கலாம். நான் உனக்கு இங்க கொடுக்குறேன்ல. சரி நீ வா பாப்பா, நீ வா, நீ வா. ஸ்ரீவாணி எனக்கு கொடுக்க மாட்டேன், நீ தரியா? நான் உனக்கு ஃப்ரிட்ஜில் சொல்லு, என்ன
ஸ்ரீவாணிமா, என்ன சாப்பிட்டுனுக்குற? சாக்லேட்டா? சாக்லேட் சாப்பிடலாமா நீ? 2 வயசு ஆயிடுச்சு நீ, அதனால சாக்லேட் சாப்பிட்றியா? அப்பாக்கே, அப்பாக்கு தரியா? அப்பாக்கு தரியா?
காட்டு பார்க்கலாம். இரு அம்மா உனக்கு குத்துறேன், இரு நான் கொஞ்சம் பார்க்குறேன்.
கஷ்டம்.
தோ, உண்டு தோ.
கஷ்டா கஷ்டா கஷ்டா.
இந்தா, இந்தா, இந்தா.
கஷ்டம், அழுவுறா அழுவுறா. போடு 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 போடு. அம்மா வடி, அம்மா வடி. ஐயோ கோச்சிங் போயிட்டாரு,
இந்தா, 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 இந்தா.
கோச்சிங் போயிட்டாரு. போடு வாணா.
சாக்லேட் என்ன வேணும்?
குடு லலிதா.
என்னத்துக்கு இப்ப நான் வீடியோ எடுத்துனுக்குற நீ?
சும்மா ஸ்ரீவாணி என்ன பண்றான்னு பார்க்கலாம் தான்.
அவ சாக்லேட் கேட்டுக்கிறான், நான் சாக்லேட் எடுத்தேன் சாப்பிடுறதுக்கு அவ அதை கேட்டுக்கிறான்.
சரி குத்துரு, அதான் அழ வச்சிட்டல, குடு.
உனக்கு ஒண்ணு எனக்கு ஒண்ணு என்ன? எப்படி இருக்கும்?
சூப்பரா இருக்கும்.
இருக்குமா? பிரிக்கலாமா? ஆ.
ஆ என்ன?
அம்மா எங்க இருக்கிறாங்க?
வெளியேங்கிறாங்கப்பா.
ஏய் சூப்பரா இருக்கும் இந்த சாக்லேட்.
என்ன சாக்லேட் தெரியலையே.
Heart chocolate.
Heart.
இந்த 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 குடு, இது குடு பார்க்கலாம். நீ பிரிக்கிற அம்மா பிரிக்கிற குடு, எனக்கு ஒண்ணு குடு. உனக்கு ஒண்ணு எனக்கு ஒண்ணு. அப்ப எந்த குடு? எந்த குடு? ஆ? அஸ்கு புஸ்கு ஆசை தோசை அப்பளம் வடை போயேன். அவருக்கு கொடுக்க மாட்டானா? எந்த வண்டி வாங்கிக்கிறேன்றா. குடு, பிரிச்சு தரேன் குடு. இந்தா இந்தா.
ஏ, ரெண்டுமே வேணுமா?
இரு பிரிக்கிட்ட அம்மா உண்டு. இந்தா, இரு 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 இரு. ஆ ம்.
குழந்தைகிட்ட ஏமாத்தி புடுங்குறிய, உனக்கு வெக்கமா இல்ல?
எவ்வளவு உஷார் பாரு. அவ சாக்லேட் கொடுக்க மாட்டாளா? அவளுக்கு ஒண்ணு வச்சா எந்த கேட்பானா?
அது பிரிக்க முடியலடி, பிரிச்சுக்குது.
குடு, அம்மா பிரிச்சு தரேன்.
இந்தா.
ம் ம். இது செம்ம டேஸ்டா இருக்கும்.
எங்க என்னது காட்டு, அப்பா கிட்ட காட்டு, இங்க காட்டு. சாக்லேட்டா? அப்பாக்கு தரியா? ம், தரமாட்டா.
சரி நானா.
ஆ சொல்லுப்பா.
அப்படியே விளையாடி ஒரு பிராங்க் வீடியோ ஒன்று பண்ணலாமா?
பிராங்கா?
ஆமா.
என்னடி பிராங்கு?
பண்ணலாமா?
வேணாம், சொல்லு.
பண்ணிட்டா போச்சு. யார், என்னையா அம்மாவியா?
ஆ, ஒன்றும் பண்ண முடியாது, நீ தான் வீடியோ எடுத்துனுங்கிற, அம்மா பண்ணலாம்.
என்னைன்னு கேட்குறேன். அம்மாவியா?
ம்.
ம், சரி. என்ன இப்போ எப்படி பண்ண போகிற?
அது ஒன்று யோசிச்சேன். இப்போ உக்காந்துக்கினே யோசிச்சேன். எல்லாம் பம்பை வச்சு தான் சாமி வர வைப்பாங்க. நான் பம்பை மோளம் எதுவும் இல்லாத சாமி வர மாதிரி ஆக்ட் பண்ணிட்டேன்.
ஆ. சரி பண்ணு, எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
வானா, பயமாக்குதே.
ஏன்?
நான் ப்ராங்க் பண்ணேன்னா அவங்க கம்முன்னு இருக்கிறவங்கள கூட நீ நோண்டுவ, இது எத்தனை வந்து கூட, அது எத்தனை வந்து கூட.
சரி நீ பண்ணு, நான் என்னென்ன பண்ணுறேன்னு மட்டும் பாரு.
வானாப்பா, எனக்கு இதெல்லாம்.
சரி பண்ணு.
நீ கம்முனுக்கிற மாதிரி இருந்தா நான் பண்ணுவேன்.
ஏய் நல்லா இருக்குது லலிதா. இல்லை இல்லை லலிதா, நீ சொன்னவொடனே எனக்கும் இது நல்லா இருக்குன்னு தோணுது. நீ பண்ணு, அப்படியே பண்ணு. அப்படியே என்ன பண்ணுறியோ கூப்பிடு, ஓகேவா?
என்னவா?
ம், அப்படின்னு ஆரம்பிச்சிடு. நான் அம்மாவை கூப்பிட்றேன்.
ப்ராங்க் பண்ணலாமா? எப்படி பண்ணலாம்? அப்படி பண்ணலாமா? எப்படி பண்ணலாம்? அப்படி பண்ணலாமா? ஓகேவா? அந்த ஓகே ஸ்ரீவாணி ஓகே சொல்லிட்டா.
ஓகே.
அப்போ இன்னைக்கு ஒரு ரகலை இருக்குது. எனக்கும் ஸ்ரீவாணி மகன் சாமி வர மாதிரி வீடியோ பண்ண போறோம்.
சரி பண்ணு. அதெல்லாம் தள்ளி விடு, அதெல்லாம் தள்ளி விடு.
இதெல்லாம் தள்ளி விட்டுலாம். ம் ம்.
பின்னாடி சீப்பு இருக்கு பாரு, எடு.
ஏய், அதெல்லாம் சீப்பெல்லாம் இருந்தாதான் நல்லா இருக்கும்.
சரி பண்ணு பண்ணு.
ஸ்ரீவாணிக்கு தலை வாரிக்கிற மாதிரி பொம்மைங்கெல்லாம் இருந்தாதான் நல்லா இருக்கும்.
ம் ம், சரி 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 பண்ணு பண்ணு.
அப்பதான் அவங்களுக்கு தெரியாது.
ஸ்டார்ட் பண்ணு, ஸ்டார்ட் பண்ணு. ஏய் என்னடி, என்னாச்சு லலிதா? மாமா இங்கே பாரு மாமா, நல்லா இருந்தா திடீர்னு இங்கே வந்து பாரு மாமா.
போடா சும்மா.
ஓ இங்கே வந்து பாருமா, என்னாச்சு பாருமா அவளுக்கு, திடீர்னு சாமி வந்துட்டுக்குது.
ஆ, என்னடா ஏய், என்னடா அதுக்கு தான் அங்கெல்லாம் போகக்கூடாதுன்னு சொன்னேன் நான். அங்க போயிட்டு வந்தா இப்போதான்.
என்னாச்சு தெரியலையே.
என்னம்மா? ஆ,
என்னது என்னம்மா?
இரு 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 இரு. அதுக்கு தான் அங்கெல்லாம் போகக்கூடாது, அவங்க மாலை போட்டு இருக்கிறாங்கோ, போகக்கூடாது அப்படின்னு சொன்னேன் நான். போயிட்டு வந்துட்டா அங்க. இரு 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 இரு, திருநூறு இரு.
மா மா மா.
என்னடா இது, அங்கெல்லாம் வானான்னா சொன்னா கேட்கணும் இந்த பொண்ணு. ஆ? என்னத்துக்கு போறது?
ஏய் மாமா, முட்டியெல்லாம் போட்டுனுக்குறாமா, என்னம்மாவா?
சரி சாமி தாயே சரி.
நான் வீடு தேடி வந்துக்கிறேன், திருநூறு வச்சு அனுப்புறேன் என்ன?
ஆ, உன்ன கொடுக்கணும்.
மாமா மா
உன்னம்மா உனக்கு சொல்லுமா.
மஞ்சள் தண்ணி குடுமா, மஞ்சள் தண்ணி குடுமா.
இதோ தரேன் தரேன் தரேன். இரு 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 இரு, இருமா இருமா இருமா, திருநீர் வச்சுக்குமா. இந்தாம்மா திருநீர். சரி, ஐயோ ஐயோ, இருமா. தாயே சரி, பொட்டே வச்சுக்க மாட்டேன்டாடா அந்த சாமி. என்னடா பண்றது? பயமா இருக்குது.
என்ன சாமி வந்துக்கிறேன்னு சொன்னா தானே.
என்ன சாமி மாணி வச்சுக்க மாட்டேன். இரு, மஞ்சள் தண்ணி இருடா, மஞ்சள் தண்ணி எடுத்துன்னு வரேன், இருடா.
மா என்ன
இந்த நேரம் பார்த்து முட்டி வலிக்குது எனக்கு.
மாமா
இரு, நான் மஞ்சள் தண்ணி எடுத்துன்னு வரேன்.
இது பண்ணக்கூடாது, அம்மா கூட பெர்ஃபார்மன்ஸ் பண்ணணும். என்ன நீ அம்மா மாரி ஆடணும். ஆ, எப்படி ஆடணும்? ஆடு, இப்படி ஆடணும், இப்படி ஆடணும், இப்படி ஆடணும்.
ஏ வந்துட்டாங்க வந்துட்டாங்க.
இந்தம்மா தாயே சரி, இந்தம்மா இந்தாம்மா இந்தாம்மா இந்தாம்மா.
அம்மா என்ன
என்னம்மா என்ன?
நான் கிளி கிளி கலகலா சாமி வந்துக்கிறேன்.
என்னது கிளி கிளி கலகலாவா?
ஆமா, அது ஒரு சாமி.
அது நான் சாமிடா கிளி கிளி கலகலாவா?
அது எந்த சாமி, எங்கம்மா இருக்கும் அது?
இரு, அவங்க வேப்பல சாமி இறங்கி இருக்குதாங்க, போய்
தோ இங்க இருக்குது.
இங்க இருக்குது.
அம்மா அம்மா, இந்த சாமிங்களுக்கெல்லாம் இது எலுமிச்சம்பழம் கொடுத்தா கரெக்டாக இருக்கும்மா. எலுமிச்சம்பழம் கொடுமா.
ஆமாவா?
ஆமாம் ஆமாம். எடுமா எடுமா, எலுமிச்சம்பழம் எடுமா.
இரு நைனா, இரு நைனா. இங்கதான் இந்த எலுமிச்சை மரத்தை காணுமே.
இதோ மாமா மேலே இருக்குது பாருமா, ஃப்ரிட்ஜுக்கு மேலே இருக்கு பாருமாம்மா, ஃப்ரிட்ஜுக்கு மேலே இருக்கு பாரு. எடு எடு, எலுமிச்சம்பழம் அப்படியே கடிக்கணும். அப்படியே கடிச்சாதான் நல்லாயிருக்கும். அந்த சாமிக்கிட்ட அப்படியே கொடு, அப்படியே கொடு. எலுமிச்சம்பழம் கொடுமா, அப்படியே கடிக்க சொல்லுமா, அப்படியே கடிக்கணுமா.
கனி கனி.
ஆ ஆ.
கனிதான் கனிதான்.
நீ சொல்லுமா, எதுனா எங்களுக்கு குறை எதுனா இருந்தா சொல்லுமா.
உன் முந்தானிய காட்டு, கனி தரேன்.
ஆ.
மா மா இல்லை இல்லை இல்லை, இந்த சாமியெல்லாம் கடிச்சாதான் கரெக்டாக இருக்கும்.
வீட்டுக்கு சுத்தி போடு.
அந்த சாமி
ஏய், நீ கம்முனுறா.
என்ன கம்முனுரா?
வீட்டை தேடி நான் வந்திருக்கிற தொண தொண வழ வழ கொழ கொழன்னு பேசினுக்கிற.
என்ன? இல்லம்மா, என்ன சாமி சொன்னது நைனா?
ஆ?
கிரி கிரி.
கிரி கிரி கரகர சாமி இது.
கிளி கிளி, அது என்ன பேருமா அது? கிளி கிளி கரகரா சாமி.
இந்தா இந்த பழத்தை உன் தலைமொட்டாண்ட 5 நாளைக்கு வச்சுருந்து ஆறாவது
ஆ ஆ.
மா மா, ஏ இல்லை இல்லை, இந்த சாமிங்களுக்கெல்லாம் இந்த பழம் அப்படியே கடிச்சு சாப்பிட்டாதான் பிடிக்குன்னுவாங்க.
நாள் எடுத்து ஜூஸ் போட்டு குடி.
சரி, எங்களுக்கெல்லாம் திருநூறு வைம்மா.
அப்படியே கடிச்சு சாப்பிட்டோம்.
எங்களுக்கெல்லாம் நீ வச்சுக்குமா, நீ வச்சுக்குமா, இந்தாம்மா.
நான் வந்துக்கிற திருநூறு வச்சா நான் அனுப்புறேன்ற.
என்னடா இது? ஐயோ, வேற என்ன கொடுக்குறது நைனா?
ஆ அம்மா, சும்மா ஸ்ரீவாணி என்ன பண்ணுறான்ட்டு எடுத்துன்னு வந்தம்மா.
நீ என்ன வீடியோ எடுத்துனுக்குற?
டக்குன்னு அவ சாமி வந்த மாதிரி ஆயிடுச்சா, சாமி வந்துச்சுனாலா அதை அப்படியே ஆன்னே விட்டுமா
ஆ.
இந்தா கனி வாங்கிக்கோ.
நான்.
ஏய், அதெல்லாம் எடுக்க கூடாது நைனா, குடுமா.
கனி 5 நாளைக்கு உன் தலைமொட்டாண்ட வச்சிருந்து ஆறாவது நாள் ஜூஸ் போட்டு குடி.
குடுமா. ஆ. சரிம்மா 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 சாமி, சரிம்மா தாயே.
அப்போ 5 நாள் அழுகி போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது?
அதே ஜூஸ் போட்டு குடிக்கணும் அப்படியே.
சரிம்மா, எங்களுக்கெல்லாம் திருநூறு வையுமான்னா உனக்கு வைக்கிறேன்னா நீ என்னம்மா மேலே கொட்டிக்கிற திருநூறெல்லாம்?
அம்மா, அந்த கனி அப்படியே சாமிகிட்ட கொடுத்தா அப்படியே சாப்பிடும்லம்மா.
ஆ. அம்மா, நீ சாப்பிடுமா, இது நீ சாப்பிடுமா உனக்கு.
இல்ல, உன் குடும்பத்துக்கு உனக்கு நல்லது.
ஆ. எங்களுக்கு நீ சாப்பிட்டு நீ ஆனந்தமா இருமா. நீ சாப்பிட்ட பிறகு எங்களுக்கு அது சந்தோஷமா, எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா. நீ சாப்பிடுமா, இந்தாம்மா சாப்பிடுமா, சாப்பிடுமா.
நீ அம்மா போய் வேப்பால வேப்பால அத்துன்னு வந்துருமா.
அதோ வச்சு நேரம் போய்.
புளிப்பா இருக்கு. நான் யாராலும் என்ன நின்று சித்திரவதை பண்ண வீடியோ எடுக்கிறேன்ட்டு எலுமிச்சை பழம் சாப்பிட சொல்லுங்கிற கடிக்கணுமா?
கச்சா தானே நம்புவாங்க.
வேப்பல எத்தனை போனாங்க.
ஏய் பேசாத பேசாத, வந்துன்னு இருப்பாங்க, வந்துன்னு இருக்கிறாங்க. மா வா வா,
வா வா, அதோ அதோ, அதோ. நான் சாப்பிட்டுட்டாங்கப்பா. ஐயோ, ரொம்ப சந்தோஷம் நைனா, ரொம்ப சந்தோஷம் நைனா. அந்த அம்மா வேப்பம்மா, இந்தாம்மா இந்தாம்மா வேப்பல, இந்தாம்மா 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 இந்தாம்மா, எங்களுக்கெல்லாம் மந்திரம் போடுமா.
மந்திரம் போடுமா அப்படியே. எங்களுக்கெல்லாம் மந்திரம் போட சொல்லுமா.
வாம்மா தங்கம் வாடா, தங்கம் வாடா, நம்ம மந்திரம்.
ஒரு சொம்புல தண்ணி எத்தனை வாங்க போய்.
இதோ எத்தனை வந்தனம்மா, இதோம்மா மஞ்சள் தண்ணிம்மா.
அது இல்ல, நல்ல சொம்பா எத்தனை வாங்க புது.
நல்ல சொம்பு தான்மா இது. கை அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ குடிமா.
அந்த சொம்பு மூஞ்சே சரியில்லை.
சாமிக்கு இதெல்லாம் தெரியுதா?
ஆ, இந்தாம்மா மஞ்சள் தண்ணி கலக்கி எத்தனை சொம்பு சரியில்லை, அது சரியில்லைன்னுக்கிற.
குஷ்டு நீ மலை ஏறுமா, போதும். எங்களுக்கு மந்திரம் போட்டு.
எந்த மலை ஏறணும்?
எந்த மலை ஏறுறது?
உங்களுக்கு நீங்கள் எந்த மலையில் இருக்கீங்களோ அந்த மலையில் போய்
நீ எந்த மலையிலேருந்து வந்தீங்களோ அந்த மலை ஏறுன்னு சொல்கிறேம்மா, வேற எதுவும் இல்லை. வாமா, உன் மந்திரம் போட்டுக்கலாமாம்மா. வாமா. அடிக்கிறியாம்மா?
சாமி வேப்பாலெல்லாம் சாப்பிடுமே, வேப்பால சாப்பிடாதா?
குழந்தை பயப்படுறாம்மா.
சாமி மலை ஏறணும்.
லலிதா, உனக்கு ஒன்று தெரியுமா? எல்லா சாமியும் மலை ஏறத்துக்கு கற்பூரம் கையில் ஏற்றிட்டு அப்படியே மீங்கிடுவாங்க அந்த கற்பூரத்தை, தெரியுமா? லாஸ்ட் ட்விஸ்டே உனக்கு அதுதான். இப்போ நீ அந்த கற்பூரத்தை மீங்க போறியா இல்லை மாட்டிக்க போறியா? உன் கையில் தான் இருக்கு. ஆனால் பொய் சாமின்னு தெரிஞ்சுது குமர குமர காய்ச்சிருவாங்க.
வேப்பலை சாப்பிடும், வேப்பலை சாப்பிடும். வாயா புளிப்பா.
மகளே, என் புள்ள, என் வீட்டுக்காரன், என்ன எங்க குடும்பத்தை நல்லபடியா காப்பாத்துமா. எங்க டிங்கு பிங்கு எல்லாம் நீதாம்மா. இந்தாம்மா, இந்தாம்மா.
மலை ஏறேன் இரு. எந்த மாதிரி ஏறுதுன்னு யோசிச்சுன்னுக்குறேன்.
நீ எந்த மலையிலேருந்து வந்தியா அந்த மலையில?
ஆ சரி, கை நீட்டு, கை நீட்டு, கற்பூரம் கை நீட்டு, கை நீட்டு.
இந்தாம்மா, கை நீட்டு.
ஆ கற்பூரம் கை நீட்டு. ஆ அப்படியே வாயில் போட்டுக்கணும். ஆ வாயில் போடு, வாயில் போடு.
என்னடா இது? என்னடி? என்ன ஆச்சு? இந்தாம்மா.
மா
லதா, என்ன லதா? லதா
ஏய், இதுக்கு மேலே நச்சேனா தாங்குமா?
ஆ,
அவ கற்பூரம் எங்க அது வாயில போட்டுக்கினா வாய் பொங்கிடுமோன்ட்டு கீழே போட்டு நடி.
சும்மா நடிக்கிறாளா?
சாமி கும்பிடுங்க, சாமி கும்பிடுங்க.
நடிக்கிறாளா நைனா?
ஆ.
ஆ தாயே.
அடிப்பா.